ரெண்டு நாளைக்கு முன்னாடி மோடி வந்தார். மோடி வரப்போ அவசியம் என்னை பார்த்தா எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி பார்த்தாரு. மரியாதை இல்லை, அவர் அழைக்கலை. ஆனாலும் இதை பற்றி எந்த விமர்சனமும் பண்ணாதவர் பாஜகவை, பாஜகவுடைய திட்டங்களையும் பாஜகவுடைய செயல்பாடுகளை விமர்சனம் பண்ணி இன்னைக்கு ஒரு அறிக்கை கொடுக்குறத பார்க்குறப்போ, நீங்க உண்மையிலேயே பிஜேபி எதுக்குறாரா இல்லை பிஜேபி அதிமுக கூட்டணியில மிரட்டி பார்க்குறாரா அப்படிங்கிறத நான் இப்போ ஒரு முடிவு எடுக்கிற மாதிரி தெரியுது.
ம்.
டிடிவியும் ஓபிஎஸும் ஒன்னாகி ஒரு நெருக்கடியை கொடுக்குறாங்க. யார? எடப்பாடிக்கு. நீங்க எங்களை கூட்டணியில சேர்த்து ஒரு உரிய உரிய அங்கீகாரம் தரலன்னா நாங்க வேற ஒரு இடத்துக்கு போயிடுவோம் அப்படிங்கிறாங்க.
ம். ம்ஹ்ம்.
இது வந்து வித் கன்சர்ன் பிஜேபியோட தான் நான் நினைக்க பார்க்குறேன். டிடிவி என்ன சொல்றாரு பார்த்தீங்கன்னா, மூணாவது அணியாக தவக தலைமையில ஒரு மூணாவது அணி அமையறதுக்கு வாய்ப்புகள் அதிகம்ங்கிறாரு டிடிவி ஒரு பக்கம்.
ம்.
நேற்று வரைக்கும் என்டிஏ கூட்டணியில இருக்கிறோம் நாங்க, நாங்க சீனியர், அதிமுக இப்பதான் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்த டிடிவி இப்ப வேற மாதிரி பேசுறாரு.
ம்.
என்ன பேசுறாங்க? எங்களுக்கு தவெக இருக்குது, ஒருவேளை தாவேக்கில் போயிடலாம்ங்கிற மாதிரி அவங்க பேசுறாங்க.
ம்.
இன்னைக்கு OPS உடைய ஸ்டேட்மெண்ட்டும் அப்படிதான் தெரியுது. எடப்பாடிக்கு ஒரு நெருக்கடி. எடப்பாடி என்ன சொல்றாரு? நீங்க வந்து பாருங்க, நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்கிறோம், காலில் கூட விழுகிறோம்னு சொல்றாங்களேங்கிற கேள்விக்கு எடப்பாடி என்ன சொல்றாரு? காலம் தாழ்ந்த செயல், காலம் கடந்த செயல்னு ஒரு வார்த்தை சொல்றாரு.
ம்.
அதுல என்ன சொல்றாருன்னா, தவிர்க்கிறேன்னு சொல்றாரு. நீ தவிர்த்தினால் உனக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறத இன்னைக்கு OPS கையில் எடுக்கிறார். சமாதானப்படுத்தினால் சமாதானம் ஆயிடுவாருன்ற நான் ஒரு ஸ்டாண்டா இருக்க மாட்டார்.
ம்.
நீங்க விஜய்க்கு இன்னும் பத்து மாசம் எட்டு மாசம் இருக்கு, எட்டு மாசம் வரைக்கும் விஜய் அவரை நம்ப முடியுமான்னு கேட்கிறேன்.
ம், ம்.
இன்னைக்கு பேசுறவரு எல்லாம் பேசுவாரு, நாளைக்கு கூப்பிட்டு ஒரு நாள் அமித்ஷா ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்காரு அப்படின்னு போனீங்கன்னா அடுத்த செகண்ட் மாறிடுவார்.
ம்.
யாரு? OPS. நம்ம ஒரு நம்பகமான ஆளா அவரு?
ஓகே. ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் விருந்தினர் ETamil News ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் அக்கீம். வணக்கம்.
சார், நம்ம கிட்டத்தட்ட தர்ம யுத்தத்திலிருந்து இப்போ வரைக்கும் நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூலை இருபத்தி எட்டு நேற்று வரைக்கும் நம்ம பார்க்கிறோம். முன்னாள் முதலமைச்சர் மரியாதைக்குரிய திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் பாஜகவினுடைய அரசை விமர்சித்ததாகவோ அல்லது அவர்களுடைய இந்த செயல் திட்டங்களோ இல்ல பிரதமர் மோடிஜி அவர்களையோ வந்து விமர்சிச்சதா நம்ம இது வரைக்கும் பெருசா ஸ்டேட்மெண்ட் எதுவும் பார்த்ததில்லை. இன்னைக்கு காலையில ஒரு பகீர் ஸ்டேட்மெண்ட், சமக்ர சிக்ஷா அபியானுக்கு வந்து ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி வந்து தமிழகத்திற்கு நீங்க ஒதுக்கல, வஞ்சிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து கண்டிச்சு, மத்திய அரசை கண்டிச்சு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விட்டுருக்கிறாரு. இதுவரை கூட்டணியில வந்து இருந்தவர், சாந்தமாக இருந்தவர், பாஜகவுடன் ரொம்ப ஒரு ஒட்டி உறவாடி இருந்தவர், திடீர்னு இப்படி ஒரு மத்திய அரசை வந்து கண்டி-, அதுவும் இந்த இஷ்யூ வந்து மார்ச் மாசமே பெருசா பூதாகரமா ஆச்சு. அப்ப கூட அவர் பெருசா ரியாக்ட் பண்ணல. இப்போது ரியாக்ட் பண்றாரு அந்த சமக்ர சிக்ஷா அபியான் விவகாரத்துல. எப்படி பாக்குறது?
இல்லைப்பா, இதுலயும் மட்டும் அவர் பிஜேபி சொல்லாம அவர் செய்வாருன்னு எப்படி சொல்றீங்க? பிஜேபியோடைய கைப்பாய்வீங்க அவரு, அதுல ஒன்றும் மாற்றமே கிடையாது. பிஜேபி என்ன சொல்றதோ செய்வாரு.
ம்ஹ்ம்.
பிஜேபி வந்து எடப்பாடியை நெருக்கடி கொண்டாடுறதுக்கு இல்லை எடப்பாடியை மிரட்டுறதுக்கு எது ஒரு காரணமோ, இது ஒரு OPS ஒரு ஆயுதமா வச்சுக்கலாம். இந்த பாருங்க, டிடிவி என்ன சொல்றாரு பார்த்தீங்கன்னா, மூணாவது அணியாக தவக தலைமையில ஒரு மூணாவது அணி அமையறதுக்கு வாய்ப்புகள் அதிகம்ங்கிறாரு டிடிவி ஒரு பக்கம்.
ம்.
நேற்று வரைக்கும் என்டிஏ கூட்டணியில் இருக்கிறோம் நாங்கள், நாங்கள் சீனியர், அதிமுக இப்பதான் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்த டிடிவி இப்போ வேற மாதிரி பேசுறாரு.
ம்.
என்ன பேசுறாரு? எங்களுக்கு தவெக இருக்குது, ஒருவேளை தாவேக்கில் போயிடலாம்ங்கிற மாதிரி அவங்க பேசுறாங்க.
ம்.
இன்னைக்கு OPS உடைய ஸ்டேட்மெண்ட்டும் அப்படிதான் தெரியுது. எடப்பாடிக்கு ஒரு நெருக்கடி. எடப்பாடி என்ன சொல்றாரு? நீங்க வந்து பாருங்க, நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்குறோம், காலில் கூட விழுகிறோம்னு சொல்றாங்களேங்கிற கேள்விக்கு எடப்பாடி என்ன சொல்றாரு? காலம் தாழ்ந்த செயல், காலம் கடந்த செயல்னு ஒரு வார்த்தை சொல்றாரு.
ம். ஆமா.
அதில் என்ன சொல்றாருன்னா, தவிர்க்கிறேன்னு சொல்றாரு. ஸோ நீ தவிர்த்தினால் உனக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறத இன்னைக்கு OPS கையில் எடுக்கிறார். டிடிவியை பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஒவ்வொரு தொகுதியும் ஒரு தொகுதி வாரியான ஆலோசனை கூட்டத்தை அவர் நடத்திட்டு இருக்கார். ஸ்ரீரங்கத்துக்கு வர்றாருன்னு வச்சுங்களேன், ஏற்கனவே மதுரையில் போனார், அதுக்கு அடு அதுக்கு அடுத்தது சிவகங்கைக்கெல்லாம் போயிட்டு இப்போ திருச்சிக்கு வர்றார். தொகுதி வாரியான ஒரு ஆலோசனை கூட்டத்தை நடத்துறாரு. இப்போ OPS இன்னைக்கு பிஜேபிக்கு எதிரான கருத்தா நம்ம பார்க்குறோம். ஆனால் அதிமுக எதிரான வார்த்தையெல்லாம் இது. நீங்க ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு, அதாவது OPS உடைய அதிமுக மீட்பு தொண்டர்கள் மீட்பு குழு அதோடைய ஆலோசகர் வந்து பண்ருட்டி ராமச்சந்திரன் என்ன சொல்றாரு?
ம். ஆமா. ம்.
ஒரு காலத்திலையும் பிஜேபி கூட்டணி வந்து ஜெயிக்க முடியாது, வருங்காலங்கள்ல அடுத்த அடுத்த கட்டம்னு பார்த்தீங்கன்னா திமுக வர்சஸ் விஜய்ன்னு தான் வரும் அப்படின்னு அவர் ஒரு வார்த்தையை சொல்லி முடிக்கிறாரு.
ம். ம். ஐடியாலஜி கிளாரிட்டி வந்து இந்த ரெண்டு கட்சிகள்ட்ட தான் இருக்கு அப்படின்றாரு.
அதுதான் சொல்றாரு. நீங்க அதாவது பிஜேபி சார்ந்த கூட்டணி எப்பயுமே ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை, அவங்க போய் மாட்டிக்கிட்டாரு பழனிசாமி அப்படிங்கிற ஒரு வார்த்தையெல்லாம் சொல்றது அவர் சொல்லி ரெண்டு நாள்ல இப்போ இன்னைக்கு ஸ்டேட்மெண்ட் இப்படி வருது.
ம். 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 ம்.
ஸோ இந்த விஷயத்தை பார்க்குறப்போ பிஜேபியை எதிர்க்கிறாங்களா, எடப்பாடியை மிரட்டி பார்க்குறாங்களா அப்படிங்கிறத நம்மளுடைய பார்வை.
ஓ!
புரியுதுங்களா? ஆமாம்மா, நீங்கள் பிஜேபியை எதிர்க்கிற அளவுக்கு ஓபிஎஸ்க்கு தைரியம் இருக்குதா அப்படின்னு ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறின்னு வச்சுக்கோங்க. ஆமாம், ஏன்னா ஆரம்பத்துலேருந்தே அவர் நீங்கள் அமித்ஷா அவரை விமர்சனம் போய்ப்பா கூப்பிடலன்னு ரொம்ப வருத்தப்பட்டார்.
ம்.
ஆனாலும் நாங்கள் பாஜக கூட்டணியில் தொடருவோம்னு சொன்னவர். ரெண்டு நாளைக்கு முன்னாடி மோடி வந்தார். மோடி வரப்போ அவசியம் என்னை பார்த்தா எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி பார்த்தாரு. மரியாதை இல்லை, அவர் அழைக்கலை. ஆனாலும் இதை பற்றி எந்த விமர்சனமும் பண்ணாதவர் பாஜகவை பாஜகவுடைய திட்டங்களையும் பிஜ பாஜகவுடைய செயல்பாடுகளை விமர்சனம் பண்ணி இன்னைக்கு ஒரு அறிக்கை கொடுக்குறத பார்க்குறப்போ நீங்கள் உண்மையிலேயே பிஜேபி எதுக்குறாரா இல்லை பிஜேபி அதிமுக கூட்டணியில மிரட்டி பார்க்குறாரு அப்படிங்கிறது தான் மேட்ரு.
ம். ம்.
புரியுதுங்களா? நூறு சதவீதம் ஒரு செகண்ட்ல OPS வந்து சமாதானப்படுத்திடும் பிஜேபி. எடப்பாடி மட்டும் சரியா இல்லை. ஸோ எடப்பாடி மிரட்டி பார்க்குறாங்கிறத தான் நான் பார்க்குறேன். பிஜேபி அவர் எதிர்க்கிறாரு அப்படிங்கிறத எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. பட் சேம்
இப்போ இவ்வளவு காலம் பண்ருட்டி ராமச்சந்திரன் ஐயா அவர்கள் வந்து ஆலோசகரா இருக்காரு திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு. ஓ பன்னீர்செல்வம் பிஜேபியோட அணியில தான் இருக்காரு. அப்போ அந்த தீ அந்த தீங்குக்கு உறுதுணையா அல்ல துணை போற மாதிரி இவ்வளவு காலம் இல்லையாங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இப்ப திடீர்னு ஒரு ஞானோதயம் பிறந்திருக்கா திரு பண்ருட்டி பண்ருட்டி ராமச்சந்திரன் ஐயாவுக்கு அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல சார்?
அதுதான் சொல்றேன். அவர் என்ன சொல்றாரு, எனக்கு நான் ஆரம்பத்துலேருந்து சொல்லிட்டு இருக்கேன்.
ம்.
கேட்டால் அவர் என்ன சொல்றாரு, நான் எந்த பொறுப்புலையும் கிடையாது, நான் ஒரு ஆலோசகராக மட்டும்தான் இருக்கிறேன், நீ இதை பற்றிய கேள்வியெல்லாம் நீங்கள் வந்து OPS தான் கேட்கணுங்கிறார்.
ம்ஹ்ம். ம்.
ரைட்டு. அப்போ என்ன பண்ணணும், பிஜேபியோட ரொம்ப நெருக்கமாக இருக்காரு, எவ்வளோ அவமானப்படுத்தினாலும் தொடர்ந்து டிராவல் பண்ணணும்னு நினைக்கிறவர் பண்ருட்டி வெளியே வந்திருக்கணுமா இல்லையா? இவ்வளோ வீர ஆலோசகர்லாம் இல்லைங்க, நான் சொல்றது நீங்கள் எதுவும் கேட்கல, பிஜேபி பின்னாடி போகிறதா இருந்தால் என்கிட்ட வராதிங்க, எனக்கு அதில் ஒதுங்கிக்கிறேன்னு சொல்லியிருந்தானே வேலை முடிஞ்சுச்சு.
ம். ம்.
ஒரு பேட்டியில் இந்த விளக்கத்தை சொல்கிறாருன்னா என்னன்னு புரியல. அவர் சம்பளம் வாங்கிட்டு வேலை பார்க்குறாருங்கிற மாதிரிலாம் இருக்குது.
<laughs> ம்.
அதை பார்த்தா அப்படி தெரியுது அந்த ஒரு விஷயம்.
ம், ம்.
பட்டு எனக்கு தெரிஞ்சு தெளிவாக இப்போ ஒரு முடிவு எடுக்கிற மாதிரி தெரியுது. டிடிவியும் ஓபிஎஸும் ஒன்றாகி ஒரு நெருக்கடியை கொடுக்குறாங்க.
ம்.
யாரை? எடப்பாடிக்கு.
ஓ!
நீங்கள் எங்களை கூட்டணியில் சேர்த்து ஒரு உரிய உரிய அங்கீகாரம் தரலன்னா நாங்கள் வேற ஒரு இடத்துக்கு போயிடும் போயிடுவோம் அப்படிங்கிறாங்க.
ம். ம்ஹ்ம்.
இது வந்து வித் கன்சர்ன் பிஜேபியோட தான் நான் நினைக்க பார்க்குறேன். நீங்கள் டிடிவியாக இருக்கட்டும் OPS தனியாக முடிவெடுப்பார்கள்ங்கிறத நான் நடந்து நான் நம்பலை, தயாராகவும் இல்லை. பிஜேபி என்ன சொல்லுது, ரைட்டு வேறு மாதிரி ஸ்டாண்ட் எடுங்க பார்ப்போம், நீங்கள் ஒரு இன்னும் கொஞ்சம் ஒர்க் பண்ண ஆரம்பிங்க வேறு மாதிரி அப்படின்னு அவங்க சொன்னதன் அடிப்படையில் அவங்க ரெண்டு பேரும் பேசுகிறாங்களா தான் நான் பார்க்குறேன். என்ன காரணம்னா, தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஓபிஎஸ்ஸை சேர்த்தாதான் அவருக்கு ரெட்டையில நிற்க முடியும்.
ம்.
இல்லைன்னா அவர் மீண்டும் என்ன பண்ணுவார், தனி சின்னத்தில் தான் நிற்கிற மாதிரி ஒரு கட்டாயம் வந்துடும் அவருக்கு. ஒரு வேளை தாமரையில் நிற்கிற மாதிரி இருக்கும். அப்படி தாமரையில் நின்னவர் இனிமே அதிமுக சேரவே முடியாது. அதனால தான் அவர் ராமநாதபுரத்துக்கு பலாப்பழம் போனார். ஏன் போனார்?
ம்.
அன்னைக்கே அவருக்கு வந்து தாமரை கிடைச்சிருக்கும். ஆனால் தாமரை கிடைச்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் எப்படி அதிமுக அவர் போவார்?
ஏன்னா, அவர் பாஜகவோட அடிப்படை உறுப்பினர்ன்னு அட்டைய வாங்கிட்டு தான் அவர் வந்து நிக்க வேண்டியது வரும்.
நிற்க முடியும், முடிஞ்சு போயிடும். ஸோ அதனால பட் அந்த இந்த ரிஸ்க் இந்த முறை எடுக்க மாட்டார் OPS. அதனால தான் அவர் இப்பயே கிட்டத்தட்ட என்ன சொல்லிடணும், தர்மயுத்திரம் டூ பாயிண்ட் ஓ மாதிரி இருக்குது.
ம்ஹ்ம்.
இது அவருடைய ஆரம்பத்தை பார்த்தா இது வேற மாதிரி தான் தெரியுது எனக்கு.
ஓ! ம்ஹ்ம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
என்ன நெருக்கடி குடுக்குறாங்க சார்? குறிப்பா அந்த கூட்டணி ஆட்சிங்கிற விஷயத்துல வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தனிப்பெரும் அதிமுக ஆட்சின்னு தான் அவர் தொடர்ச்சியா சொல்லிட்டு வர்றாரு. அதுக்கு பாஜக இவர்களை வைச்சு ஸ்கெட்ச் போடுறாங்களா?
இல்லை நீங்கள் வேணா இல்லை நாங்கள் ரெண்டு பேரும் தாவேக்காக்கு போயிடுவோம், டிடிவியும் ஓபிஎஸும் நாங்கள் தாவேக்காக்கு போயிடுவோம்னு சொன்னால் பிஜேபி என்ன சொல்லும்?
எடப்பாடிக்கு? ம்.
அவங்க ரெண்டு பேரும் போகக்கூடாது, அவங்களுக்கு டக்குனு கூப்பிட்டு உட்காந்து பேசி வேலையை முடிங்க, இல்லைன்னா சரியாக இருக்காது அப்படின்னு சொல்லும். அது எடப்பாடிக்கும் தெரியும். ரெண்டு பேரும் எதுக்க ஆரம்பிச்சாங்கன்னா தென் மாவட்டங்களில் ஒன்றும் இல்லாமல் போயிடும், டெல்டாவில் ஒன்றும் இல்லாமல் போயிடும் அவருக்கு.
ம்.
யாருக்கு? எடப்பாடிக்கு.
ம். எடப்பாடி பழனிசாமி.
ஆமாம் ஆமாம், டிடிவி அண்ட் ஓபிஎஸ். ஓபிஎஸ்க்கு தென் மாவட்டங்களில் ஒரு செல்வாக்கு இருக்குது, ஒரு கணிசமான செல்வாக்கு, பெரிய செல்வாக்குன்னு சொல்ல முடியாது, கணி ஆமாம், கணி டிடிவிக்கு வந்து நீங்கள் தேனி மாவட்டத்தை தாண்டி டெல்டாவில் ஒரு ஒரு கணிசமான வாக்குகள் இருக்குது.
திரு தினகரன் அவர்களுக்கும் இருக்கு நிச்சயமா. ம். ம்.
ஸோ இந்த ஒரு விஷயம்லாம் நம்ம அதை விட்டு கொடுக்க முடியாது, விட்டா உங்களுக்கு இவ்வளோ பெரிய பாதிப்பு இருக்கும். ஸோ ரெண்டு பேரையும் கூப்பிட்டு உட்காந்து பேசுங்கன்னு சொல்லிடுவார். ஸோ வேறு வழியே இல்லாமல் எடப்பாடி ஓபிஎஸ்ஸை சேர்க்க வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துடுவார்.
ம்ஹ்ம்.
இன்னும் மாதம் இருக்குங்க, நீங்கள் டிசம்பருக்குள்ளே என்னென்னமோ நடந்துரும்ல. இப்போ இன்னைக்கு ஓபிஎஸ் உடைய பேச்சு வேற மாதிரி இன்னைக்கு டாக் ஆக ஆரம்பிச்சிச்சு.
ம். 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 ம்.
ஆஹா, தாவாக்கா பக்கம் போயிடுவார் போல் இருக்கு அவரு, விஜய் ஸ்ட்ராங்காக இருப்பார்.
இல்ல ஒருவேளை நீங்கள் நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்கு சார். இன்னொன்னு இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூல திரு விஜய் அவர்களே வந்து இவர்களை அணுகியிருக்கலாம். பண்ருட்டி ராமச்சந்திரன் ஐயாவையோ, OPS ஐயாவையோ, அல்லது திரு தினகரன் அவர்களையோ, இல்ல N D A கூட்டணியில இருக்கக்கூடிய பாஜக அல்லாத வேற ஏதேனும் கட்சிகளை வந்து வ- விஜய் அழைத்திருக்கலாம். விஜய் அவங்களோட கூட்டணிக்கு அழைத்திருக்கலாம், பேசியிருக்கலாம் அப்படின்னு கூட சொல்லப்படுதுல்ல.
தாராளமா விஜய் தாராளமா கேம். பட் என்னன்னா நாளைக்கே பிஜேபி மீண்டும் சமாதானப்படுத்தினால் சமாதானம் ஆயிடுவாருன்ற நான் ஒரு ஸ்டாண்டா இருக்க மாட்டார்.
ம்.
நீங்க விஜய்க்கு இன்னும் பத்து மாசம் எட்டு மாசம் இருக்கு, எட்டு மாசம் வரைக்கும் விஜய் அவரை நம்ப முடியுமான்னு கேட்குறேன்.
ம், ம்.
இன்னைக்கு பேசுறவரு எல்லாம் பேசுவாரு, நாளைக்கு கூப்பிட்டு ஒரு நாள் அமித்ஷா ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்காரு அப்படின்னு போனீங்கன்னா அடுத்த செகண்ட் மாறிடுவார்.
ம். ம்ஹ்ம்.
யாரு? ஓபிஎஸ். நமக்கு ஒரு நம்பகமான ஆளா அவரு?
ஓகே.
நம்பகத்தன்மை ஏன் சுத்தமா இல்லாத நபர் அவர். அவர் ஒரு காலத்துல அவர் ஏத்துக்க மாட்டாங்க யாரும். ஏன்னா அடுத்த செகண்ட் மாறிடுவார்.
ம்ஹ்ம்.
ஜெய ஜெயலலிதா மரணத்தில் ஒரு சந்தேகம்னு ஒரு பிரச்சனையை கிளப்பினவருங்க அவரு, கூடயே இருந்துட்டு.
ஆமா. ஆமா.
ஸோ இப்படி ஒரு நிறைய பிரச்சனையை கிளப்பினவர். நீ அதெல்லாம் மாற்றுக்கிறது கிடையாது.
ம்.
அதனால தான் ஒரு பிஜேபி எதிர்த்து பேசுறதுங்கிறது ஒரு ஆக்டிங் நான் நினைக்கிறேன்.
ம். ஓ!
இது டிராமாவாக தான் நான் பார்க்குறேன்.
இறுதியான ஒரே ஒரு கேள்வி சார். இப்போ சமீபத்தில திரு தினகரன் அவர்களும் என்ன சொல்லிட்டு வர்றாரு அப்படின்னா, திருமாவளவன் அவர்கள் வந்து முதலமைச்சர் வேட்பாளருக்கு தகுதியானவர் அப்படின்னு சொல்லிட்டு வர்றாரு. அவர் எதிரணியில இருக்கக்கூடிய ஒரு கட்சி தலைவர். அவரை ஏன் இப்போது சம்பந்தம் இல்லாமல் அவரை வந்து அவர் முதலமைச்சருக்கு தகுதியானவர், அப்படிப்பட்ட ஒரு தலைவர் அப்படின்னு சொல்ல வேண்டிய காரணம் என்ன?
எல்லா பக்கமும் அவங்க டோர்ஸை ஓப்பன் பண்ணி வச்சுக்கிறாங்க.
ம்.
என்ன காரணம்னா, நீங்கள் பிஜேபி என்ன நினைக்குது, எடப்பாடி தான் அதிமுகங்கிற மாதிரி அவங்களோட ஃபிக்ஸாக பார்க்குது யார், பிஜேபி. ஸோ என்ன நினைக்கிறேன், அண்ணாமலை இருக்கிற வரைக்கும் டிடிவிக்கும் ஓபிஎஸ்க்கும் ஒரு ஹோப் இருந்தது. இப்போ அண்ணாமலை இல்லாமல் நயினார் வந்ததுக்கப்புறம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பிஜேபி வந்து எடப்பாடியை மட்டும் ஃபிக்ஸ் பண்ணிட்டு இவங்க ரெண்டு பேரையும் அவாய்ட் பண்ணுற மாதிரி சில விஷயங்கள் நடக்குது இல்லை.
ஆ.
நீங்கள் அட்லீஸ்ட் வர்றப்ப கூட பார்க்கறது இல்லை.
ம்.
டிஸ்கஸ் இது பிரைம் மினிஸ்டர் வர்றாரு போய் கூப்பிட்டுருக்கலாமே, ஓபிஎஸ்ஸையும் கூப்பிட்டுருக்கலாம், யாரையும் கூப்பிட்டுருக்கலாம், டிடிவியும் கூப்பிட்டுருக்கணும்.
ம், ம். இபிஎஸ்சி.
ஏன் ம் டிடிவியும் கூப்பிட்டுருக்கணும்.
ம். ம், ம்.
ஏன்னா நீங்கள் சி இவர் சண்முகத்தை கூப்பிடுறாங்க, என்ன வேலூர்
ம், ம். ஏசி சண்முகம். ம்.
ஜேசி சண்முகத்தை கூப்பிடுறாங்க, ஏசி சண்முகத்தை கூப்பிடுறாங்க, வாசனை கூப்பிடுறாங்க.
ம்.
அப்படி பார்க்குறப்ப நீங்கள் ஓபிஎஸ் டிடிவி கூப்பிட்டுருக்கணும்ல. அட்லீஸ்ட் திருச்சியிலே இல்லைனா கூட தூத்துக்குடியில் கூப்பிட்டுருக்கலாம்.
ம், ம்.
சும்மா ஒரு ரிசீவ் பண்ணுற இடத்துல பண்ணலை.
ஓகே.
இது வருத்தங்கள் அவங்களுக்கு இருக்கும்.
ம்.
ஸோ அதனால இன்னொரு விஷயங்களை ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. இதெல்லாமே வந்து ஒரு நெருக்கடியே ஆகுது எடப்பாடிக்கு தான். பிஜேபிக்கு தான் நம்ம முதலே சொல்லிட்டோம், பிஜேபிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுங்கிறது ஒன்றும் தேவையே இல்லை.
மேட்டரே இல்ல. ஓகே.
அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பது தான். இந்த நெருக்கடி எல்லாமே எடப்பாடிக்கு தான்.
ம். ம்.
ஸோ இன்னைக்கு எடப்பாடிக்கு ஒரு மனசுக்குள்ள ஒரு பயம் வந்துடும், என்னங்க திடீர்னு இப்படி பேசுறாரு OPS, கொஞ்சம் கூப்பிட்டு பேசுங்கன்னு அவர் சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு அவர் வந்துடுவார். யாரு? இபிஎஸ்.
திரு எடப்பாடி பழனிசாமி. ம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், இதுதான் ஒரு சூழ்நிலை இருக்கு.
ஓகே. அ நிச்சயமா சார். அ தொடர்ந்து என்டிஏ கூட்டணிக்குள்ளேயே ஒரு குழப்பங்கள். எடப்பாடி பழனிசாமி அவர்களை வந்து அவர்கள் முதலமைச்சராக முன்னிலைப்படுத்துவார்களா? கூட்டணி ஆட்சிங்கிற ஒரு அ குழப்பம். மற்றொரு புறம் எங்களுக்கு இன்னொரு அணி இருக்கிறது. விஜய் தலைமையில் கூட எங்களுக்கு ஒரு அணி ஒரு சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி OPS அணியைச் சேர்ந்த அ திரு பண்ருட்டியார் அவர்களும், தினகரன் அவர்களும் ஒரு அடுத்தடுத்து கருத்துக்கள் கூறுவது என்பது அரசியல் க வட்டாரத்திலே ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. வரக்கூடிய காலங்களிலே எப்படி கூட்டணி அமைய இருக்கிறது?
சந்த சந்தேகம் இல்லை வைக்கும், சந்தேகம் இல்லை வைக்கும், கூட்டணி ஆட்சி தான். அதில் நம்ம குழப்பிக்கவே வேணாம்.
ம். ம்.
கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பிஜேபி அதிமுக ஜெயிச்சா கூட்டணி ஆட்சி தான், பிஜேபி பங்கு வகிக்கும், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை.
பொறுத்திருந்து பார்ப்போம். அ பல்வேறு கருத்துக்களை எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா பகிர்ந்தீங்க. மிக்க நன்றி.
நன்றி ஹக்கீம், நன்றி.
நமது etamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.